ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ராஜாக்கமங்கலம் வழியாக நாங்கள் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பசங்க வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஓகேயா? அப்போது அந்த பசங்க வந்து தூண்டில்ல வந்து அந்த சிக்கன் பீசஸ், அதான் அதில் பக்கத்தில் இருந்தது சிக்கன் பீசஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து தூண்டில் வைக்கிறாங்க. தூண்டில்ல வச்சுட்டு அப்புறம் தூண்டில் வந்து அந்த ஏரிக்குள்ளால போடுறாங்க. போட்டால் அதுலேருந்து மீன் வந்து என்னடான்னா அதுக்கு ஃபுட்டுன்னு நினச்சி அந்த தூண்டில் இருக்க சிக்கன் பீஸை வந்து சாப்பிட்ரும். ஓகே, அதுக்காக அந்த பசங்க போடுறாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் என்னோட தாத்தாக்கு கூட நான் போயிருக்கேன். அந்த ஞாபகம் எனக்கு இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தூண்டில்ல வந்து அந்த மண்புழு இருக்குல்ல, எர்த்வார்ம், அதை வந்து வச்சு மாட்டிட்டு அதில் வாட்டரில் போட்டு அந்த ஃபிஷ்ஷை அப்படி எடுத்த ஞாபகங்கள் இருக்குது, அந்த தருணங்கள் இருக்குது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இதை மாதிரி உங்களுக்கு யாருக்காச்சும் சின்ன வயசு ஞாபகங்கள் இருக்கா, இதை மாதிரிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் உண்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? இந்த பசங்களும் என்ன சொன்னாங்கன்னா, ஃபிஷ் எங்களுக்கு கிடைக்கும், நாங்கள் இந்த ஃபிஷ்ஷை வந்து என்ன பண்ணுவோம், ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். Thanks for வாட்சிங்.